பங்களாதேஷில் இந்துக்கள் தாக்கப்பட்ட விவகாரம் தமிழகத்தில் விதவிதமாக கம்பு சுத்தும் பத்திரிகையாளர்கள். உண்மையில் பத்திரிகையாளர்களுக்கு அரசியல் அல்லது சர்வதேச ராஜதந்திரம் டிப்ளமசி தெரியுமா? Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இன்றைக்கி எனக்கு ஒரு சின்ன லாங் ட்ராவல். காரில் வரும்போது எஃப்எம் கேட்டுன்னு வந்தேன். ஒரு பத்திரிகையாளர் பேசுகிறாரு, பங்களாதேஷில் என்ன நடக்குது, க பிஜேபி கவர்மெண்ட் சரியில்லை, காங்கிரஸ் கவர்மெண்ட் சரியில்லை, அவங்களுக்கு டிப்ளமசி தெரியலன்னு. ஃபஸ்ட்டு பாயிண்ட், பத்திரிகையாளர்களுக்கு இன்னும் அரசாங்கம் தெரியும் தான் எனக்கு தெரியல. Because they are just journalist, they can't analyse the datas. இப்போ நான் என்ன பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்ன்றேன். நாங்கள் என்ன பண்ணுவோம், பூத் வைஸ் ஒவ்வொரு கட்சிக்கு எவ்வளோ செல்வாக்கு, பல விஷயங்களை பொதுவாக பொலிட்டிக்கல் ரீதியாக நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுவோம். பத்திரிகையாளர்களுக்கு பல தரப்பட்ட தகவல் வரும். என்ன அவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸாக வரும், மற்றவங்களுக்கு சொல்ல போகிறாங்களே தவிர they are not in a decision making matters. அவ்வாறு இருக்கும்போது இவர் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரியுமா, ஷேக் ஹசீனா கவர்மெண்ட்டு இருக்கும்போது பங்களாதேஷில் சீனாவிற்கு ஆதரவாக பல செயல்கள் நடைபெற்றன. முக்கியமாக சீன நீர்மூழ்கிகள் பங்களாதேஷ் வருவதற்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் செஞ்சாங்க. அதனால தான் அமெரிக்கா பின்னணியில் தான் முகமது யூனுஸ் இப்போ இடைக்கால பிரைம் மினிஸ்டராக வராரு. அந்த மாதிரி தான் பல விஷயம் நடந்துட்டுருக்கு. இதில் பல தரப்பட்ட ரிப்போர்ட் வருது. இந்தியன் எம்பசி அங்கத்திய விஷயங்கள், இந்தியன் டேட்டா சென்டர்ஸ், எவ்வளோ விஷயங்கள் பல விதத்தில் எல்லாமே தெரிந்து தான் இந்த முதல்லயே சொல்லப்பட்ட விஷயம். இவர் இருக்கார் பாருங்கள், இப்பத்திய இராணுவ தளபதி, அவர் அப்பாயின்மெண்ட் வேணா வேணானே ஷேக் ஹசீனாவுக்கு சொல்லப்பட்டதாக தகவல் இந்திய தரப்புலேருந்து. அதுக்கடுத்து என்ன நடக்கணும் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அது கூட தெரியாமல் இருப்பாங்க. ஐஎஃப்எஸ் முடிச்சுட்டு இருபது வருஷம் முப்பது வருஷம் சர்வீஸில் இருக்கவங்களுக்கு அது கூட தெரியாது. ஆனால் நம்ம பத்திரிகையாளர் சொல்லுவாங்க, இப்போ இன்னும் அங்கத்திய ஒரு ஐலாண்டை நாவல் பேஸ் ஆகிறதுக்கு அமெரிக்கா ட்ரை பண்ணோம். ஆனால் அவங்க ஏற்கனவே சைனா ஆதரவில் தான் இருக்காங்க ஷேக் ஹசீனா. இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நிறையா தொடர்பு இருந்தாலும் அவங்க சைனா ஆதரவில் தான் இருக்காங்க. அதுலேயும் ஒரு பத்திரிகையாளர் சொன்னார் பாருங்கள், பங்களாதேஷில் எஜு ஹெல்த் சிஸ்டம் ஃப்ரீ. நான் ராணிப்பேட்டை மாவட்டம், முன்பு வேலூர் மாவட்டம், இங்கே சிஎம்சி, நறுவி ஹாஸ்பிட்டல், இங்கெல்லாம் காலில் ஆணி குத்திருக்குன்னு பங்களாதேஷ்லேருந்து இங்கே வராங்க. இதுதான் அங்கத்திய இது. அப்போலோ ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் பங்களாதேஷ்லேருந்து வருவாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு. அவ்வளோதான் பங்களாதேஷ் நிலமை அங்கத்திய ஹெல்த் கேர் சிஸ்டம். இவங்க இந்த மாதிரி விதவிதமாக கம்பு சுற்றி தனக்கு தான் எதுவும் தெரியாததை தெரிஞ்சதாக கற்பனையில் இருக்கவங்க தான் பேசினா அவ்வளோதாங்க. Indian government know what to do for India and they are with good contact with U S to contain China. அவ்வளோதாங்க. அதனால தான் நம்ம குவாட்லலாம் இருக்கோம். நன்றி, வணக்கம்.